சும்மாவா வரான் போற மாப்பிள்ளை முப்பது சவரம் மோட்டார் சைக்கிள் கேக்குறான், கீரை போண்டா கேக்குறான். அவன் தாத்தா தாத்தி வச்சிருந்து
ஐயோ, அது கீரை போண்டா இல்ல, ஹீரோ ஹோண்டா. ஐயோ ஐயோ
அப்படியே தாலி கட்டிக்கணும் உன்னை அனுப்புறேன். கஷ்டப்பட்டு பைனான்ஸ் வாங்கி நான் தாலி கட்டி அனுப்புறேன்னா போன வண்டி போன எப்பா நான் முயாம ஆயிட்டேன்ப்பா.
ஐயோ, முழுகாம
எப்பா ஏன் மாசம் வாங்க நாத்தனாரெல்லாம் கூட்டுக்கணும், என் தாலி அறக்கும். ஒன்பதாம் மாசம் வா எப்பா, எனக்கு யானை மேல குதிரை மேல எப்பா, யானை மேல குதிரை மேல எப்பா.
இங்க வா. பொம்பளை கூட பழுக்க மாட்டா.
இவ இல்ல இவ வீட்டு குழந்தைய படுத்துக்க எவன் வீட்டு தாக்கப்பா அறக்கா சீமந்தத்துக்கு எல்லாத்தையும்.
உன்னுடைய பேரை கொடுத்தது எப்பா?
என் பேர் குழந்தை என் பிள்ளைக்கு பிறந்தா தாண்டி எனக்கு கொல்லி வைக்கும்.
ஆமா, ஏன் என் புள்ள உன்னை பேர குழந்தை கூப்பிடாத, அப்ப ஆத்தானு கூப்பிடாத, வாய் நிறைய
ஊரா மூட்டுக்கு மிஷின் நீ புள்ள பத்த போடுற மிஷின் நீ நாயா.
பெத்த கடமைக்கு செஞ்சுதான் ஆகணும்.
அம்மா செல்ல பொண்ண
ம், வயசான ஆசை உன்னை விட்டு போகுதா பாரு.
என்னடியா
என்ன என்ன
என்னங்க என் மேல தப்பு இல்லை, செருப்பு கைது அடி வாங்கி போறேன் நான்.
பொழக்கத்தான் போறாங்க உன்னை.
ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன். இந்த ஏழைங்க ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
அப்பா நிறுத்துப்பா.
முந்நூறு ரூபாய் பைனான்ஸ்காரன் வாங்கி போடுறான்.
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க எங்க அப்பா சம்பாதனை.
நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி வாயில ஊத்திக்கிறேன். உடம்பு டயர்டு, என்ன பண்றது? முப்பது ரூபாய்க்கு ஆன்ஸ் வாங்கிக்கிறேன். பத்து ரூபாய் வத்தி பத்தி பீடி வாங்கிக்கிறேன். பத்து ரூபாய் ஊருக்கா டம்ளரு இது வாங்கிக்கிறேன். மீதிலாம் எடுத்தாந்து கொடுக்குறேன்னு. அப்பா இல்ல அம்மா இல்லாத பொண்ணு ஒழுங்கா தானே குடும்பம் பண்ணணும்.
யாருன்னா வாயை திறந்து கேளுங்களேன், இந்த கிழமை இல்லாதெல்லாம் ஆட்டம் ஆடுது.
கைவண்டு ஆட்டு பாத்துங்க இருக்கிற கைவண்டு ஆடுறத.
ஆமா, ஐயோ ஐயோ.
ஐயோ
சரிப்பா, எதுக்கு இல்லாதத பொல்லாததை ஏன் பேசி கிடக்கணும்? அப்பா இங்க பாருப்பா, நான் குளிக்க போறேன்.
என்னடா அம்மா கோணக்காளிய போன தீபாவளிக்கு தானே குளிப்பாட்டினான்.
நான் குளிக்கிறதுக்கு போக போறேன்பா.
வேற அடுத்த தீபாவளி வந்தா தான் குளிக்கணும்.
அப்பா நீ ஆம்பளை புள்ள, நீ குளிக்காம இருக்கலாம், நான் பொம்பளை பொண்ணாச்சு, அப்படி இருக்க முடியுமா?
ஓ குளிமா குளி, நாலு பேர் நின்னுங்கன்னு பாப்பானுங்க வேடிக்கை, நீ அவுத்து போட்டு குளிச்சுட்டு வா.
என்னப்பா? ஐயோ,
ஏண்டிய ஏண்டி என் மானத்தை வாங்குறே?
எங்கேயும் போலப்பா, அது வரைக்கும் பாருங்க குளக்கற, அங்க போய் தான் குளிக்க போறேன்.
இன்னும் அந்த கொலகாரியா தான் இல்லையா? இன்னும் வரலையா?
சரி, அப்ப நான் ஏரிக்கு போவேன்.
சரிக்கு போ.
ஏரிக்கு போனா ஏன் இன்னும் ஏரியில இருக்கிறேன்னு கேட்பேன். இப்ப குளத்துக்கு போனா ஏன் குளத்துல இருக்கிறேன்னு கேக்குறேன்.
சரி மழை மண் இதுக்கு தான் குளிக்க வேணாம் நான்.
சரி, சோப்பு ஷாம்பு கொடுப்ப, நான் போறேன்.
சோப்பு சோம்பு சும்மா வந்த பார், ஏரியில களிமண் இருக்க வாரி பூசி குளிச்சுட்டு வா.
ஐயோ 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 ஐயோ, இப்படி வாங்கி தருவியா தர மாட்டியா?
என்ன நையா நையா எவங்க வாயாந்து வச்சுக்கிறாமா? எவன் சம்பாதிச்சு வந்து கொடுத்துக்கிறான்? எவனை ஈத்துக்கு ஒரு செவிடியா முண்டை கேக்குறியா நீ?
சொல்லுப்பா.
கல்யாணமே பண்ணிக்கூடாது.
சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கல, நான் கண்ணு இஸ்திரி கிடையாது.
நீ கண்ணி இஸ்திரியா கிடக்கணும்.
ஐயோ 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 ஐயோ.
மழை மண்ணப்ப குளிச்சுட்டு வா.
சரிப்பா, நான் போறேன். அப்பா நான் குளிக்கும் பொழுது நீங்க மேல இருந்து பாத்துக்கிட்டு இருங்க.
நீ குளிக்கிட்ட
நான் குளிக்கிறது இல்ல. ஐயோ ஐயோ ஐயோ, என் யாருன்னா வராங்களான்னு காவலுக்குறீங்க.
பார், வயசான காலத்துல ஏரியே எரிச்சலாகுது. நீ போனா சாவ அடிச்சிடுவேன்.
ஏரி எரிச்சலா கிடையாது, ஏரிய தூர் வாரிட்டாங்க, தண்ணி அதிகமா இருக்கு, நான் போறேன் சரியா?
போ போய் அம்மா போ போ.
அப்பா பத்திரமா பாத்துக்குப்பா, எனக்கு நீச்சல் கூட தெரியாது.
எனக்கு மட்டும் தெரியுமா? என் பொண்ணு குளிக்க போகிற வரும்.
ஐயோ அப்பா வாப்பா
என்னடியா
அப்பா, ஐயோ அப்பா
அம்மா மாலா
அப்பா என்ன காப்பாத்துப்பா, என்ன காப்பாத்துப்பா.
டீ தாமா போட்டாங்கன்னா அது காபி கேட்டு நடக்குது.
ஐயோ அப்பா அப்பா, நான் குளிக்கும் பொழுது தவறி விழுந்துட்டேன்ப்பா, நீரோடியில வாங்கப்பா.
ஐயோ அம்மா ஓ என்னை பார்த்தா அம்மா அம்மா நீ அழாதம்மா, நீ தண்ணியை கெட்டுமா புடிச்சுக்கம்மா, அம்மா நீ தண்ணியை கெட்டுமா.
வாப்பா வாப்பா, மூச்சு முட்டுதுப்பா. ஐயோ அப்பா, தண்ணி வலிக்கு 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 ஓடுதுப்பா, வாப்பா.
ஓ உன் வயசுல நீ பார்க்காத தண்ணிங்களாம்மா.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல, மாதாள் குழந்தை யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல.
என்ன இது? அரவங்காட்டுக்கு வந்து நீரோட்டில் ஏதோ பெண் அடித்து செல்கின்றாளே, யார் என்று தெரியவில்லையே.
ஐயோ யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கலப்பா.
ஐயோ பெண்ணே, என்ன உனக்கு?
யார் ராஜா யாரு
நான் உன்னை காப்பாற்றுகிறேன், கவலைப்படாதே பெண்ணே. என்ன உனக்கு? நான் உன்னை காப்பாற்றுகிறேன் பெண்ணே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், நீ கவலைப்படாதே பெண்ணே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், நான் உன்னை காப்பாற்றுகிறேன் பெண்ணே. என்ன ஆனது உனக்கு? என்ன ஆனது? என்ன ஆனது? என்ன ஆனது பெண்ணே உனக்கு? என்ன ஆனது?
அப்பாவை தனியா விட்டுட்டு போட்டியாம்மா?
என்னாச்சு தெரியலையே.
எப்பா டே தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாடா, டே குடிக்காதடா பாடு.
ஐயோ, யார் யாரு?
எப்பா டே வாடா ஃபர்ஸ்ட் நைட்டு பண்ணலாம் நம்ம.
அட யாரு? முதல் உதவியா? முதல் உதவி.
எப்பா என்ன பண்ண போற? ஐத்தாதரா டே ஐத்தாதரா மாணவர்.
தண்ணி அப்பதான் வெளியே வரும், தண்ணி வெளியே வரும் அப்பதான்.
ஐத்து நாம வர நான் ஐத்தவா?
ஆ ஏய், நீ நாயத்தனாரு.
எப்பா அப்பா சவுக்கிற வாய்ப்பு
ஐயோ அப்பா, என்ன பாச்சு உங்களுக்கு?
இப்ப தாண்டி உடம்ப காய வச்சுக்கணும் அந்த வெளியே வைக்கா சொன்ன இப்பதான் தெரிஞ்சிருக்கு.
அப்பா, நான் நீரோடியில போது குளிக்கும் போது விழுந்துட்டேன், நீங்களா காப்பாத்துறீங்க?
நம்ம அப்புறம் பேசிக்கலாம். என்னடா டேய் போனாடே என்னையே எப்படி தெரியாது.
என்னப்பா
எப்போ உள்ள போன வரேன் காலையில பங்கு
என்னப்பா தனியா பேசுறீங்க?
நான் மென்டல்மா, நானு மென்டல் நான்.
என்னை பார்த்த உடனே உங்கள் என் மீது ஆசை வந்து விட்டதா?
ஆமா, நீங்க யாரு?
ஆமா, நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டு இளவரசன்.
ஐயோ, நாட்டு இளவரசரா?
ஆமாங்க.
அப்ப ரொம்ப கொடுத்து வச்சுவ நானு.
ஆமா, நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன?
நானே இதை ஏழ்மை குடியில் பிறந்தவள் தான்.
அப்படியா மாலா?
என்னுடைய பெயர் தான் மாலா.
எப்பொழுது நான் உன்னை பார்த்தேனோ அப்பொழுதே உன் மீது எனக்கு ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
இருந்தாலும் நான் சொல்ல தயங்கினேன். இருவரும் எல்லாரும் வாழ்க்கை நீண்ட வர வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியாங்க?
மாலா, அடி ஆடி மாசம் காத்தாடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்தானிக்க மாலை
என்னங்க?
அடி மானே ஆடி.
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தணிக்க மானே மாங்குயிலே உன்னை நானே.